எப்பா ஏய் குமாரு, எங்க போயிட்டு வர? கவலையா போற மாதிரி இருக்கு, என்ன விஷயம்? அது ஒன்றும் இல்லடா, என் பையனுக்கு வந்து பேசுறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதனால தான் அவங்க டீச்சர்கிட்ட போய் இந்த மாதிரி என் பையனுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அதனால கொஞ்சம் பக்குவமாக பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு டீச்சர் காதில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரேன். இது ஒரு விஷயமே இல்லடா. வகுப்புல ஒரு 10 நாளைக்கு உன் பையனை என் பையன் பக்கத்துல உட்கார சொல்லு, அப்புறம் பாரு பேசுறது என்ன பாட்டே பாடுவான். என்ன நான் சொல்றது? ஆ சரி, நான் சொல்லிடுறேன்.
வணக்கம் சார், உங்க பையன் ரொம்ப பேசுறான் சார்.
ரொம்ப சந்தோஷம் மேடம். முன்னாடி தான் உங்ககிட்ட பையன் பேச மாட்டான்னு சொன்னேன், இப்போ பையன் பேசுறான்னு சொன்னது ஒரு அப்பனா எனக்கு சந்தோஷமா இருக்குது மேடம்.
உங்களுக்கு அது சந்தோஷமா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு அது கேவலமா இருக்குது சார்.
கேவலமா இருக்கா?
பையன் படிக்கலன்னு லேசா அடிச்சுட்டேன், அதுக்காக அவன் அம்மான்னு சொல்லி வார்த்தையை விட்டான் சார்.
அடிச்சா அம்மான்னு தானே கத்துவான்.
அவங்க அம்மாவை சொல்லியிருந்தா பரவாயில்ல, எங்க அம்மாவை சொல்றான் அவன்.
உங்க அம்மாவை சொன்னானா? அப்படி என்ன சொன்னா மேடம்?
அப்படின்னு அவன் சொல்றான் சார்.
இனிமே இப்படி நடக்காது மேடம், நான் பாத்துக்கிறேன். என் பையனை உன் பையன் பக்கத்துல உட்கார வச்சதுக்கு அவனால என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டான்டா. உன் பையனை என் பையன் பக்கத்துல உட்கார சொல்லு, அப்புறம் பாரு பேசுறது என்ன பாட்டே பாடுவான்.